ArutperunjOthi ArutperunjOthi தனி பெரும் கருணை ArutperunjOthi எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தலையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ArutperunjOthi Agaval உரை விளக்கம். கொல்லா நெறியே குரு அருள் நெறி என பல்கால் எனக்கு பகிர்ந்த மெய் சிவமே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். எந்த ஜீவனும் தன் ஜீவன் உட்பட உயிர்வதை செய்யாது, அதாவது எந்த ஜீவனுக்கும் எந்தவித தீங்கும் செய்யாமல் வாழ்கின்ற நெறியே ஒரு குரு ஆனவர் அருளுகின்ற நெறி என பல முறை எனக்கு விளக்கிய மெய் சிவமே என்று இந்த அற்புதமான அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் தரக்கூடிய உரை விளக்கம். கொல்லா நெறியே குரு அருள் நெறி என பல்கால் எனக்கு பகிர்ந்தமை சிவமே என்ற அகவல் வரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு மெய்ஞான விளக்கம். இந்த மெய்ஞான விளக்கத்தில் இந்த கொல்லா நெறி என்ன அப்படின்றத அவர் அழுத்தம் திருத்தமாக தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு மெய்ஞான விளக்கம். தயவு மார்க்கம் எவ்வுயிருக்கும் இரங்கச் செய்து வாழ்விக்க முயல்வது இதுவே கடவுள் மேற்கொண்டுள்ள விதிமுறை. மனிதனுடைய தயவுக்கும் கடவுளினுடைய தயவுக்கும் ஒரு பெரும் வித்தியாசம் இருக்கிறது. கடவுள் பெருந்தயவு எவ்வுலகு எவ்வுயிர்களையும் சதா ஜீவ தேக போக பொருள்களை எல்லாம் வேண்டி வேண்டியாங்கு வழங்கி வழங்கி கீழ்பிறவி நிலையெல்லாம் ஒவ்வொன்றாய் கடத்தி வந்து மனிதனில் தயவு நாணத்தை வெளிப்படுத்தி தயவு செய்து கொண்டு மேலேற்றி தயவுமயமான மரணமில்லா பெருவாழ்வில் தயானந்த சித்தி செயலோடு நிலவச் செய்வதாம். ஆகவே மனிதன் முதலில் ஜீவ தயவை பெருக்கிக் கொள்ள வேண்டியது அவசியம். தயவு வளர்ந்து வர மனிதனினுடைய தயவு நெறியிலே சுத்த சாத்துவ உண்டி ஏற்று அக தயவு விசாரத்திலும் புற தயவு விசார செயலிலும் இருந்தவாறு வேண்டுவது அவசியம். கடவுள் தயவு செயலால் உயிரினங்கள் தோன்றி வாழ்ந்து வருகின்றது மட்டுமல்ல, அழிந்து அழிந்து அறிவு அனுபவம் கூடுதல் பொருட்டு மேற்பிறவிக்கும் செலுத்தப்பட்டு வருகின்றனவாம். மனித பிறவிலே அக்கடவுள் தயாநிதி அறியப்பட்டுள்ளது. மேலே இத்தயவு கொண்டு வாழ்ந்து கடவுள் மயமாக வேண்டுவதுதான் மனிதனுடைய லட்சியமாக ஆணை செய்யப்பட்டுள்ளது. மனிதனுடைய தயவு மயம் ஆக வேண்டும். அதற்கு உயிர்களிடத்திலே இறங்கி அன்பு செய்தல் வழியாம். எவ்வுயிரும் இரக்கமின்றி துன்பு செய்தல் கூடாது. கொலை என்பது இரக்கமின்றி துன்பு செய்து அழித்தல் ஆகும். தயவொழுக்கம் பூணும் மனிதன் எவ் உயிரினத்தும் இரக்கத்தோடு இருக்க வேண்டியது அவசியம்தான். ஆனால் எவ்வுயிருக்கும் அவயத்தையும் அழிவும் செய்யாத மனிதன் இவ்வுலகில் வாழ்ந்திட முடியாது. இவ்வாறு வாழும் மனிதன் இரக்கம் நிரம்பியவனாய் தயவு உடையவனாய் செயல் புரிகின்றவனாய் உள்ளான். அப்போது மனிதனுடைய செயல் முற்றும் இவனது உன்னின்று தயவு பரானாகிய கடவுளால் புரியப்படுகின்ற செயலாக இருக்கிறது என்றதால் அது மனிதன் செய்த கொலை செயல் ஆகாது, கடவுளினுடைய தயவு செயல் ஆகும். அச்செயலால் அழிவற்ற உயிர்கள் கடவுள் நீதிபடி மேல் பிறவி உறுதல் நிச்சயம். அதே சமயம் மனிதன் வாழுகின்ற தன்னுடைய தன்னீன மக்களையும் வாழ்வித்து பக்குவப்படுத்தி மேல்நிலைக்கு ஏற்றவும் முடிகின்றதாம். உதாரணமாக தயவுடைய ஒரு உழவன் நிலத்தை உழுது பண்படுத்தி பயிர் செய்து உணவுப் பொருள்களை விளைவிக்கிறான். இதில் எத்தனையோ சிற்றுயிர்கள் சிதையுறலாம். மேலும் பயிரில் உண்டான பூச்சி முதலியவை அழிக்க வேண்டி உள்ளது. அப்பூச்சிகளை அழிக்காவிடில் பயிர்கள் அழிந்து போகும். அப்பயிர் அழிவால் தனக்கும் பிறருக்கும் உணவு கிடைக்காமல் அவயத்தையும் அழிவும் நேரலாம். ஆகவே தயவோடு வாழுகிறவன் தயவுடன் பாதுகாப்பாக சிற்றுயிர்களை அழிக்கின் அதற் கொலை குற்றமாகாது. அதற்கு மாறாக தயவின்றியும் புலனிச்சை காரணமாகவும் பிற உயிர்களை மிகவும் வருத்தியும் அவயத்தை படுத்தியும் அழித்தும் அது கொண்டு நுகர்ந்து இன்புறுகிறான். கொலை பாவத்திற்கு உரியவனாகின்றான். அவனுக்கு திருவருள் வாழ்வும் கிடைக்க மாட்டான். ஆகவே கொல்லா நெறியாகிய தயவு மார்க்கத்தை அருள் நெறியாக, குரு நெறியாக, குரு அருள் நெறியாய் கொண்டு வாழ்வது எல்லோருக்கும் நலம் பயப்பதாம். இக்கொல்லா நெறியை மிக சிறந்த குரு அருள் நெறி என்பதை பல விடயங்களில் பல முறை எடுத்து கூறப்பட்டுள்ளது திருவருட்பாவில். கொலை புலால் தவித்தவர்கள் எப்படி வாழ்ந்தாலும் எவ்வளவு சிறந்து விளங்கினாலும் கூட ஆண்டவனுடைய திருவருளை பெற்று மெய் இன்ப வாழ்வை அடைய மாட்டார்கள் என்பது உண்மை. இதனால் தான் ஜீவகாருண்ய நெறி பற்றி வலியுறுத்தி கூறி ஏற்க செய்யாத எவரையும் எந்த சாஸ்திரத்தையும் கொள்கை கோட்பாடுகளும் பயனில்லை. சைவ மற்றும் அன்பு மார்க்கங்கள் என்று கூறப்படுகிற உலகிலே சமய மத நெறிகளில் உண்மையிலே சர்வ ஜீவ தயவு பரத்துடன் அகனின்று வழங்கப்படவில்லை. அதனால் அந்நெறியாளர்களுக்கு தயவு உரிமை விளங்காத போது அவர்களால் பிறர் எந்த அளவுக்கு தயவு நிலம் எதிர்பார்க்க முடியும்? ஆகையால் அப்பழ நெறிகளை பற்றாது விடுத்து சுத்த சன்மார்க்கத்தை சார்ந்து கொல்லா நெறியே குரு அருள் நெறியென எல்லோரும் கொண்டு பெருநலம் பெறுதல் என்பது திருவருள் ஆணை என்று வள்ளல் பெருமானுடைய இந்த அற்புதமான மெய்ஞான கருத்துக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. என்ன அழகா சொல்றார் பாருங்க. கொல்லா நெறியே குரு அருள் நெறி என பல்கால் எனக்கு பகிர்ந்த மெய் சிவமே. அப்போ ஏக இறைவனை யார் நினைக்கிறார்களோ அதற்கு உயிர் வதை, எந்த ஜீவனையும் துன்புறுத்தி இன்பம் காணக்கூடிய அந்த மனநிலை இருக்கு பாருங்க. சுக சில பேருக்கு அதை சுகமா இருப்பாங்க, கைகொட்டி சிரிப்பாங்க. ஒரு உயிர் வதைப்படுவதோ ஒரு உயிர் துன்பப்படுவதோ பார்த்து ரசிக்கிறவன் மனிதனாக இருக்க மாட்டான், அவன் மிருகமாக காட்சியளிப்பான். அது எந்த நிகழ்வாக இருக்கட்டும், ஒருவரை அழை வை அழ வைத்து பார்ப்பதாக இருக்கட்டும், ஒருவர் துன்பத்தை அடைந்து அதனால் அவர் துன்புறு நிகழ்வை பார்த்து செருக்குடன் ஆணவத்தோடு நான் பாரு பெரியவன், நான் ஒரு சிறந்தவன் என்று எண்ணுகிற ஆங்காரமும் அகம்பாவமும் ஆடுகிற ஆட்டம் இப்போ நல்லா இருக்கும். ஆனால் அது காலம் வரும்போது சாயங்காலம் வரும்போது அவையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து காட்டும். ஆகவே இந்த புலன் இன்பத்திலேயும் அதிகார போதையிலும் இருக்கக்கூடியவனுக்கு எப்படி தயவு வரும்? அப்போ அந்த கருணை எப்படி வரும்? அப்போ அந்த கொல்லா நெறியை குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகுந்தமை சிவமேன்னு வள்ளல் பெருமான் பாடுவது உண்மையான கருத்து என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தலையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேனும் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளுடைய திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்து நல்லோருட தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு வள்ளல் திருவடியே சரணம் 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 என்று அவர் திருவடியை வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.